நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற டெட் எக்ஸாமுக்காக நம்ம ஆல்ரெடி குருபீடம் சுதேசி அப்படின்னு ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதோட அட்மிஷன் லாஸ்ட் வீக்கே முடிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் நிறைய நண்பர்கள் இன்னும் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ண கேட்டதால ஓகேங்களா இன்னொரு பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? வரப்போற 3ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை இந்த டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? லாஸ்ட் டெஸ்ட் சீரிஸ்ல இருந்த அதே தேர்வுகள் ஓகேங்களா 23 தேர்வுகள் மொத்தமா, அதுல 15 யூனிட் டெஸ்ட் இருக்கும் போது 6 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 2 ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? மொத்தமா 23 தேர்வுகள் இந்த டெஸ்ட் சீரிஸ்ல இருக்கும் போது ஓகேங்களா? ஆனா நாட்கள் கொஞ்சம் குறைவா இருக்கிறதால அடுத்து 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 தேர்வு இருக்கும். ஓகேங்களா? நீங்க ரிவிஷன் பண்ணணும், லாஸ்டா இருக்கிற 1.5 மாசத்தை கரெக்டா நான் பயன்படுத்தி கன்சிஸ்டன்சியா எடுத்துட்டு போகணும், டெஸ்ட் போட்டுட்டே வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க சயின்ஸ் ஓகேங்களா சயின்ஸ் மேக்ஸ் மேஜர் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் இந்த நாலுத்துக்குமான டெஸ்ட் சீரிஸ் குருபீடம். இதுவே நீங்க சோசியல் சயின்ஸ் ஓகேங்களா டெட்டில் சோசியல் சயின்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், சோசியல் சயின்ஸ் ஓகேங்களா இதுக்கு சுதேசி டெஸ்ட் சீரிஸ். இந்த ரெண்டு டெஸ்ட் சீரிஸும் திரும்ப ஓகேங்களா வர புதன் வெள்ளிக்கிழமை டெஸ்ட் சீரிஸ் இன்னொரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போது விருப்பமுள்ள நண்பர்கள் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான ஷெட்யூல் ஓகேங்களா வருகின்ற 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லாஸ்ட் டெட் தேர்விலையும் ஓகேங்களா இதுக்கு முன்னாடி இந்த தேர்விலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேர்வு இருக்கும். அதே தான் ஓகேங்களா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டினியூஸா தேர்வு இருக்கும். அடுத்து இருக்கிற 45 நாட்களுக்கும் ஓகேங்களா அடுத்து இருக்கிற 45 நாட்களுக்கும் நீங்க கண்டினியூஸா கன்சிஸ்டன்சியா படிச்சுட்டே இருக்கணும், ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும்னா தாராளமா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேர்வு கண்டினியூஸா நடைபெற்றுட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுவே நீங்க சுதேசி டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணாலும் சரி உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், சோசியல் ஓகேங்களா இதுல இருந்து 120 கேள்விகள் இருக்கும். இதுவே நீங்க சயின்ஸ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா சயின்ஸ் மேக்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா குருபீடத்துல தமிழ், இங்கிலீஷ், சயின்ஸ், சோசியல் ஓகேங்களா சயின்ஸ் மேக்ஸ் ஓகேங்களா இந்த நான்கும் சேர்த்து 120 கேள்விகள் இருக்கும். நீங்க டெட்டில் எதுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் சீரிஸ் ஃபீஸ் ஆல்ரெடி நம்ம வாங்கின சேம் ஃபீஸ் தான் 300 ருபீஸ் ஓகேங்களா? அதை இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு மட்டும் ஓகேங்களா இந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணீங்கன்னா உங்களை குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த தேர்வு சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த ஒரே நம்பர் ஓகேங்களா இந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு கால் செய்ய வேண்டாம். ஓகேங்களா? நீங்க உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் டவுட் ஏதாச்சும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க தாராளமா கால் பண்ணி கேட்கலாம். ஓகேங்களா? மொத்தமா 45 நாட்கள்ல 23 தேர்வுகள் ஓகேங்களா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கண்டினியூஸா தேர்வு இருக்கும். 2700 பிளஸ் கொஸ்டின்ஸ் இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இருக்கும். ஓகேங்களா? தேர்வு வெறும் தமிழ் மொழியில மட்டும்தான் இருக்கும், தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியத்துக்கு இந்த தேர்வு அல்ல. ஓகேங்களா? நிறைய கேள்விகளை நீங்க பயிற்சி செய்யலாம். ஓகேங்களா? இடையிடையே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கான ரேங்க் லிஸ்ட் இருக்கும். காலையில 10 மணி போல கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபா வரும். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபா வரும். அதே மாதிரி ஈவினிங் அதுக்கான ஆன்சர் கீ ஓகேங்களா மார்க் பண்ணப்பட்ட கீ ஆன்சர் மார்க் பண்ண PDF evening 6 மணி போல வரும். ஓகேங்களா? எக்காரணத்தை கொண்டும் டெஸ்ட் பேட்சை நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா திரும்பவும் ஓகேங்களா வேண்டாம்னு சொன்னீங்கன்னா பணத்தை திரும்பி தர மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த டிஸ்க்ளைமரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்ல தான் கொஸ்டின் இருக்கும், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தமா 23 தேர்வுகள். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. உங்களுக்கு தேவை என்றால் ஓகேங்களா இருக்கிற 45 நாட்களை நான் கன்சிஸ்டன்சியா படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த தேர்வுல நீங்க இந்த பேட்ச்ல நீங்க சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? 300 ருபீஸ் தான், குறைவான தொகை தான். ஸோ எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ற மாதிரியான ஒரு ப்ரைஸ் தான். ஓகேங்களா? இதோட PDF நான் டெலிகிராம் சேனல்ல கொடுக்குறேன். டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாத நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பேங்க் மூலியமா பணம் செலுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் வச்சு நீங்க பே பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஓகேங்களா அதுக்கு போட்ட அதே டேல தான் இதுவும் ஷெட்யூல் இருக்கும். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸ் சுதேசி டெஸ்ட் சீரிஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஓகேங்களா 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7 ஓகேங்களா இப்படி கண்டினியூஸா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு நாள் கண்டினியூஸா 23 தேர்வுகள் இருக்கும், ஃபுல் டெஸ்டோடு சேர்த்து. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுல சொன்ன அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான். ஓகேங்களா? வேற எதுவும் புதுசா இல்லை. ஓகேங்களா? நீங்க பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணீங்கன்னா உங்களை குரூப்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த ஒரே நம்பருக்கு மட்டும்தான் நீங்க கால் பண்ணணும். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் எந்த சந்தேகங்களா இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்க தாராளமாக கால் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. தேவைப்படுகின்ற நண்பர்கள் ஓகேங்களா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த 45 நாளை நீங்க கன்சிஸ்டன்சியா தாராளமா கொண்டு போகலாம். ஓகேங்களா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்க கேள்விகளை நிறைய கேள்விகளை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களை தேவைப்படும் நண்பர்கள் தாராளமா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.